78வது சுதந்திர தினத்தையொட்டி நாட்டு மக்களுக்கு இன்றிரவு தொலைக்காட்சி மற்றும் வானொலி மூலம் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு உரையாற்றுகிறார். இன்றிரவு 7 மணிக்கு குடியரசுத் தலைவரின் சுதந்திர தின உரையை தூர்தர்ஷனின் அனைத்து சேனல்களும் ஒளிபரப்பும். குடியரசுத் தலைவரின் இந்தி மற்றும் ஆங்கில உரையை தொடர்ந்து தமிழாக்கம் இன்றிரவு DD Tamil சேனலில் 7:30 மணிக்கு ஒளிபரப்பப்படும். வானொலியில் ஒளிபரப்பப்படும் குடியரசுத் தலைவரின் இந்தி உரையின் மொழியாக்கம் இரவு 9:30 மணிக்கு ஒளிபரப்பாகும். நாடு பிரிவினை செய்யப்பட்ட போது நடைபெற்ற கொடுமைகளை நினைவு கூறும் தினம் இன்று அனுசரிக்கப்படுகிறது. இதனையொட்டி பிரதமர் narendramodi சமூக ஊடக வலைதளத்தில் பதிவு ஒன்றை வெளியிட்டுள்ளார். பிரிவினையால் பெரிதும் பாதிக்கப்பட்ட எண்ணற்ற மக்களின் துயரங்களை நினைவு கூறுவோம் என்று கூறியுள்ள அவர், கொடுமைகளை எதிர்த்து வலிமையை பறைசாற்றி அவர்களது துணிச்சலுக்கு மரியாதை செலுத்தும் நாள் இது என்று கூறியுள்ளார். பிரிவினையால் ஏற்பட்ட ஏராளமான பாதிப்புகளை கடந்து தங்களது வாழ்க்கையை மீண்டும் கட்டமைத்து மகத்தான வெற்றியை அவர்கள் அடைந்ததாக அவர் குறிப்பிட்டுள்ளார். நமது நாட்டின் ஒற்றுமை, சகோதரத்துவம் ஆகியவற்றின் பிணைப்பை பாதுகாக்க நாம் எப்பொழுதும் உறுதி எடுத்துக் கொள்வோம் என பிரதமர் அந்த பதிவில் தெரிவித்துள்ளார். 2025ஆம் ஆண்டில் ஹஜ் புனித யாத்திரை மேற்கொள்வதற்கான விண்ணப்ப படிவங்கள் வழங்கும் பணி நேற்று தொடங்கியது. மத்திய சிறுபான்மையினர் நலத்துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு, சிறுபான்மையினர் நலத்துறை இணையமைச்சர் ஜார்ஜ் குரியன் ஆகியோர் விண்ணப்பங்கள் வழங்குவதை தொடங்கி வைத்தனர். நிகழ்ச்சிக்கு பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் கிரண் ரிஜிஜு, 2025ஆம் ஆண்டுக்கான ஹஜ் யாத்திரையை இந்தியாவில் இருந்து மேற்கொள்ள சவுதி அரேபிய அரசு 1,75,000த்திற்கும் மேற்பட்ட ஒதுக்கீட்டை வழங்கியுள்ளதாக தெரிவித்தார். முதன்முறையாக ஹஜ் சுவிதா செயலியின் மூலம் விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுவதாக அவர் கூறினார். வழக்கம் போல இந்திய ஹஜ் கமிட்டியின் இணையதளத்திலும் விண்ணப்பங்களை பெற்றுக் கொள்ளலாம் என்று அமைச்சர் தெரிவித்தார். பதிவு செய்யப்படாத அனுப்புநர்கள் அல்லது வணிக அழைப்பாளர்களிடம் இருந்து விளம்பர நோக்கத்துடன் வரும் அழைப்புகளை தடுக்க வேண்டுமென சேவை அளிக்கும் நிறுவனங்களுக்கு இந்திய தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணையமான ட்ராய் உத்தரவிட்டுள்ளது. பதிவு செய்யப்படாத அனுப்புநர்கள் அல்லது வணிக அழைப்பாளர்கள் வர்த்தக தொலைபேசி அழைப்புகளை உருவாக்கி விதி மீறலில் ஈடுபட்டால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என ட்ராயின் உத்தரவில் கூறப்பட்டுள்ளது. வாடிக்கையாளர்கள் இதுபற்றி புகார் அளித்தால் அனுப்புநரின் அனைத்து தொலைத்தொடர்பு விநியோகங்களையும் 2 ஆண்டுகளுக்கு ரத்து செய்ய வேண்டும் என்ற தொலைத்தொடர்பு நிறுவனங்களுக்கு ட்ராய் கூறியுள்ளது. புகாரின் அடிப்படையில் அனுப்புநர் 2 ஆண்டுகளுக்கு கருப்பு பட்டியலில் வைக்கப்படுவார். தமிழ்நாட்டில் பேருந்து கட்டணத்தை உயர்த்த திட்டம். தமிழகத்தில் பேருந்து பயண கட்டணம் கடந்த 2016ஆம் ஆண்டு உயர்த்தப்பட்டது. அதன் பின்னர் அரசு பேருந்துகளில் கட்டணம் உயர்த்தப்படவில்லை. இந்நிலையில் டீசல் செலவிற்கு ஏற்ப பேருந்து கட்டணத்தை மாற்றியமைப்பதற்காக ஆணையம் உருவாக்கப்பட உள்ளதாக தகவல் வெளியானது. இதற்கு அரசியல் கட்சி தலைவர்கள் எதிர்ப்பு தெரிவித்திருந்தனர். இந்நிலையில் போக்குவரத்து துறை பேருந்து கட்டண உயர்வு குறித்து விளக்கம் அளித்துள்ளது. பேருந்து கட்டணத்தை உயர்த்துவது குறித்து எந்த ஒரு கருத்துருவும் அரசிடம் இல்லை என்றும், பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுத்தும் எந்த திட்டத்தையும் தமிழக அரசு செயல்படுத்தாது என்றும் அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
செங்கல்பட்டு மாவட்டம் மாமல்லபுரம், காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர், தஞ்சாவூர் மாவட்டம் திருவையாறு ஆகிய 3 பேரூராட்சிகளை நகராட்சிகளாக தரம் உயர்த்த அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. நகராட்சி நிர்வாகத்துறை சார்பில் வெளியிடப்பட்டுள்ள இந்த அரசாணையில் மேற்கூறிய பேரூராட்சிகளை இரண்டாம் நிலை பேரூராட்சிகளாக தரம் உயர்த்தலாம் என்று பரிந்துரை பெறப்பட்டதாகவும், இதனை பரிசீலித்த தமிழக அரசு இந்த 3 பேரூராட்சிகளையும் நகராட்சிகளாக உத்தேசித்து அரசாணை வெளியிடப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நகராட்சிகளாக தரம் உயர்த்தப்பட 30,000த்திற்கும் குறையாமல் மக்கள் தொகை இருக்க வேண்டும் என்ற அளவுகோலை இந்த 3 பேரூராட்சிகளும் பூர்த்தி செய்யாவிட்டாலும் சராசரி வருமானம் என்ற அளவுகோலை பூர்த்தி செய்துள்ளதால் இவை நகராட்சிகளாக தரம் உயர்த்தப்படுகிறது என்று அந்த அரசாணையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த உத்தேச நகராட்சிகளின் வார்டுகள் எல்லை வரையறை செய்யப்பட்டு தேர்தல் நடத்தப்படும் என இதில் கூறப்பட்டுள்ளது. கல்வி இடைநின்ற மாணவர்களின் தொழிற்கல்விக்காக மாவட்ட ஆட்சியர் தலைமையில் சிறப்பு முகாம் நடைபெற்றது. அரசு மற்றும் அரசு நிதி உதவி பெறும் பள்ளிகள் மற்றும் தனியார் பள்ளிகளில் 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு படித்து தேர்ச்சி பெறாதவர்கள், தொடர்ந்து கல்வி பயில இயலாமல் இடைநின்ற மாணவ மாணவிகளின் வாழ்வு மேம்பட வேண்டும் என்பதற்காக இந்த முகாம் நடைபெற்றது. இதில் செவிலியர் பயிற்சி, ITI diploma, catering உள்ளிட்ட பல்வேறு தொழிற்கல்வி சார்ந்த துறைகளின் சேர்க்கை படிவங்கள் மாணவர்களிடம் கொடுக்கப்பட்டு பதிவு செய்யப்பட்டது. மாவட்டம் முழுவதும் இருந்து சுமார் 500க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் இந்த முகாமில் கலந்து கொண்டனர்.